கோயில் உண்டு. இது எங்களோட பேர பிள்ளை பார்த்தீங்களா, எப்படி பென்ஸ் காரில் ஏசி போட்டுட்டு படுத்திருக்கிறார். இது ஹாஸ்பிட்டல் ரோட், கேகேஎஸ் ரோட்டால் வந்து ஹாஸ்பிட்டல் ரோட் திரும்பி போய் கொண்டிருக்கோம். பாருங்கோ, கடைகளை பாருங்கோ, சனங்களை பாருங்கோ. திரியினம். கேகேஎஸ் ரோட் யாழ்ப்பாணம். லைட்டுகளை பாருங்க, சாப்பாடு பாருங்க.
போயிட்டு ஓடியா.
மாட்டை பாருங்க என்ன செய்யுது நடு ரோட்டில். டவுனுக்குள்ள மாடு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்கு. சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். Oh my God, look at that. அப்புறம் மரக்கறி வருது. இங்கே பாருங்க. இது யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே இருக்கிற மார்க்கெட் ஒன்று, இண்டோ. Very nice. Rajan. ஏய். யா, இது பாருங்க, இது என்ன குளம்? இது தேவரி குளம். அட பாரு, தேவரி குளத்துக்கு எத்தனை மாடு இருக்கு படுத்திருக்கு. யா, தேவரி குளம். இங்கே பாருங்க, நடுதூர பேர் பஸ் ஸ்டாண்ட், தூரத்து இடத்துக்கு போகிற பஸ் ஸ்டாண்டு.
இந்த சைட்ல கிடப்பது.
கொஞ்சம் தள்ளி சைக்கிள் நிற்கிற இடத்துல நிப்பாட்டு.
இந்த பாருங்க மாடு நண்டீண்டா. யா, இது நாங்கள் அதில் போய் தான் மொழலாம். இங்கே என்ன குளம் உங்களுக்கு? தேவரி குளமாமா. அதுக்கு பக்கத்தில் எங்களோட லைப்ரரி இருக்குது, துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது. யா, இந்த இருக்குது நூலகம், எங்களுடைய நூலகம். யா, பாருங்க, யாழ்ப்பாணம் நூலகம் பின்பக்கம் துரையப்பா ஸ்டேடியம்.
ஸ்டேடியம்.
சார்ல்ஸ் கலக்கின 1978, 77 கலக்கின இடம் பாருங்க.
அதை எடுக்க வீடியோ கட்டாயம் எடுத்துருவோம்.
யா, இது அடுத்தது எங்களோட செல்வநாயகம், எங்களுடைய தமிழ் தாத்தா செல்வநாயகத்தில் தூவி எங்கே அது? அது அங்கால். இது சுப்பிரமணியம் பார்க். யா, அந்த இருக்கு சுப்பிரமணியம் பார்க். ஓம் சுப்பிரமணிய பாரதியார்ட்ட பார்க். இது எங்கள் main street, Patrick's Road to Banks Road Street. ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி. வேலாயுதம் போறேன். டேய் வேலாயுதம். இது எங்கட பெரிய கோயில். இதுதான் எங்கட குளம், பட்டிக்ஸ் குளம். அதுக்கு வேற பேர், நாங்கள் பட்டிக்ஸ் குளம்னு மாற்றிட்டோம். நின்றுடுது உங்களுக்கு போகணும். எங்கட கிரீன் ஃபீல்ட் கிளப் பாருங்கள். குர்சோ ரோட்டு.
இந்த வீட்டடிக்கிட்ட வந்துட்டோம்.
ஓ, இது எங்களோட வீட்டு காணிங்கோ. இப்போ வந்து சின்ன சின்ன வேலை இருக்கு. கொஞ்சம் அழகற்ற தன்மையாக இருந்தது. இப்போ எல்லாம் இங்கே ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வேலை செய்கிறார். அவர் தான் இதெல்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி வேலை செய்து இந்த இடத்த இவ்வளோ அழகாக்கி தந்திருக்கிறார். பாருங்கள் எப்படி இருக்குண்டு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுதான் கந்தையா சார்ல்ஸுண்ட யாழ்ப்பாணத்தில் உள்ள பெருங்காணி. இது எங்கள் அம்மா ஐயா வாழ்ந்த வீடு. இது அந்த மற்ற பக்கத்தில் என்ட்ரன்ஸ். அது மற்ற ரோட்டு, மத்திஸ் ரோட்டில் இதில் என்ட்ரன்ஸ். இது எந்த காணியோடு சேர்ந்துருக்குது. இது எந்த காணி, அது குருசோ ரோட்டு என்ட்ரன்ஸ் அங்கால இருக்குது. அதை வாங்க பார்ப்போம். குருசோ ரோட்டில் இது வந்து குருசோ ரோட்டு சுண்டுக்குழி என்ற இடத்துல இருக்குது. இது என்னுடைய காணி. இதில் நாங்கள் ஒரு வீடு ஒன்று கட்டுற பிளானில் இருக்கிறோம். அதோட இது இப்போ ரோட்டுக்கு வந்து கொண்டிருக்கோம். இது வந்து குருசோ ரோட்டு. இது குருசோ ரோட்டு. இதுதான் நான் பிறந்து வளர்ந்த மண் ஊர். சரி, அப்போ எங்களோட பெரிய கோயில் அந்த இருக்குது. பெரிய கோயில் பின் பக்கம் தான் தெரியுது. இந்தா, இந்த மற்ற பக்கமெல்லாம் மறைக்க, அந்த தெரியுது. மற்றது மற்ற டோமும் அந்த தெரியுது. இந்த பாருங்கோ, பெரிய கோயில், இந்த குருசு தெரியுது. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் எங்களோட வீடு. இந்தா அது இப்படியே நேராக போனால் அந்த ரோட்டில் அது வந்து ஓல்ட் பார்க் ரோட். இது எங்களோட வீடு, இது எங்களோட வீட்டு சுவர். அதில் அந்தோனியார் சிலுவம் வச்சிருக்கிறோம். எல்லாம் குட்டி குட்டி சிலுவங்கள் இந்தா எல்லாம் இருக்கு நம்ம மாதாக்கள். ரைட், இது எங்களோட வீட்டு சுவத்தில் வச்சிருக்கிறோம். ஓகே, இந்த கார் ஒன்று வருது. ரினோல்ட்டா. ஐயோ. யா. பாருங்க, அந்த வீட்டு ஃபுல்லாக சோலர் அடிச்சிருக்கு மேலே ஃபுல்லாக. சி, ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். அங்கால பக்கத்தில் இருக்குது, அது எங்கள் அக்காட வீடு. அதுக்கு பின்னால் ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது. இந்த இவர் வேலை செய்கிறார். பார்த்தீங்களா, ஒரு மனிதன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்து உழைக்கிறாங்கண்டு. ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. இந்த இதில் ரெண்டு கோழி நிற்கிது பாருங்கோ. இது எங்க இந்த கோழி அங்கால எங்களை மருமகன் வளர்க்குறான், கணக்க கோழி வளர்க்குறான். ரெண்டு தான் நிற்கிது பாருங்க. நட்பு பார்த்தீங்களா, நட்பு.